என் செல்ல குழந்தையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமான ஒருவரை உனக்கு யாரென்று அடையாளப்படுத்த உன் அம்மா வந்திருக்கின்றேன். இவரினுடைய புகைப்படத்தை நான் காண்பித்து விட்டேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ யாரென்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நடத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ சந்தித்திருந்தாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு தெளிவுபடுத்த வேண்டி இந்த நேரம் வந்திருக்கின்றேன். இனி என்னாலும் உனக்கென நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ கருத்தில் கொண்டு உன் தாயின் அன்பை உணர்ந்து கொண்டு உனக்காக உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக உன்னை தேடி வரும் என்னை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அம்மா உனக்கு நடக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று சரிபடுத்தி கொடுக்கும் இந்த நேரம் எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்து என் பிள்ளை கலங்காதே. உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நல்ல மாற்றங்களையும் நான் தரத்தான் செய்கின்றேன். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நமக்கு விரும்பியபடி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கு விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் மனநிலையில் நீ இருந்து விட்டால் அது போதும். நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் தெய்வங்கள் நமக்கு சரியாகத்தான் கொடுக்கிறது. நாம் எப்படி அதனை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதனை பொறுத்துதான் அது நமக்குரியதா அல்லது இது மற்றவர்களுக்கு உரியதா என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மை பிரச்சனைகள் தொடர்கிறதே என்று நினைத்து கலங்குகின்ற ஒரு நிலை உனக்கு எப்பொழுதும் உருவாகிறது என்றால் அந்த நிலையிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி உன் தாயானவள் நான் தொடர்கின்ற பொழுதில் எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மிக பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கிறதல்லவா? இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஷ்டங்களை சொல்கிறாய். கஷ்டங்கள் உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் தீர்வதனால் தானே இதை விட்டு அடுத்த பிரச்சனை உனக்கு வருகின்றது. அப்படியானால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய காலம் அல்லவா? எத்தனை முறை உனக்கு பிரச்சனைகள் வந்து முடிந்திருக்கிறது என்று நீ சற்று சிந்தித்துப் பார். எத்தனை பிரச்சனைகளை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று சற்று நீ மன உறுதியோடு நினைத்துப் பார். நிச்சயமாக நீ கடந்து வந்த பிரச்சனைகள் இங்கு ஏராளம், நீ தாண்டிய பிரச்சனைகள் ஏராளம். ஆனால் இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் குறைவுதான். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பிரச்சனைகள் மிகவும் குறைவுதான். அதனால் எதையுமே யோசித்து எதையுமே சிந்தித்து என் பிள்ளை எல்லா நிலையிலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்குள் உனக்கான புரிதலை நீ கொண்டு வந்து நிறுத்திவிட்டால் அது போதும். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலக்கம் என்பது யாருக்கும் இல்லாத விஷயம் அல்ல. எல்லோருக்குமே ஏதோ ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நாம் ஒரு நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வரும் பொழுது அவை ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவை ஒவ்வொன்றிலும் நீ உனக்கான ஒவ்வொரு உணர்வுகளையும் பெறுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உண்மை முகத்தை வெளிப்படுத்துவது எப்பொழுது? சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தன்னுடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்தும் பொழுது என் பிள்ளை அவர்களை நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்பாயல்லவா? அவர்களை எல்லாம் என்னவென்று உணர முடியாமல் நீ தவித்து நிற்பாயல்லவா? இதற்கு எல்லாம் என்ன காரணம் தெரியுமா? எல்லோரையும் கண்மூடித்தனமாக நீ நம்புவதும் எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ இவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றாய். இதை அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த பயன்படுத்தி கொள்கிறார்கள். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கென இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் உறுதியோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு தவறாக நடந்து விடுகின்றது.
என்ன காரணம் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்திருந்தால் என்றோ உணர்ந்திருப்பாய். உன்னை சுற்றி வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதனை, உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்றோ புரிந்திருப்பாய். உன்னை தேடி இந்த மாற்றங்களை எல்லாம் உணரும் காலம் இனி உனக்கு நான் கொண்டு வந்து தரக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ விஷயங்களும் உனக்குள் இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நேரம். இனிமேலும் எதையும் விட்டு விட்டோமே என்று நினைத்து கலங்காமல், எந்த சந்தர்ப்பத்தையும் நாம் இழந்து விட்டோமே என்று நினைத்து நீ வருந்தாமல், உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டால் அது போதும். இதுவரையிலும் நீ தொலைத்ததை எல்லாவற்றையும் நினைத்து கலங்காதே. இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனையும் நீ இனிமேல் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணர்கின்ற காலம் அல்லவா? ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உனக்குரிய மாற்றங்களையும் உனக்குரிய திருப்பங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ளாமல் வேறெங்கும் செல்ல முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்த்திட்டால் வராகி அவர்கள் கண்களில் பட்டு விடுவேன். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளையும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களையும் வெட்ட வெளிச்சமாக காண்பித்து கொடுத்து விடுவேன். நீ நேரடியாகவே அவர்களை பார்த்து கேள்வி கேட்கலாம், எதற்காக எனக்கு இப்படி செய்தீர்கள் என்று. அப்படி ஒருவரைத்தான் இன்று உனக்கு நான் அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன். அப்படி ஒருவரைத்தான் யாரென்று உனக்கு இன்று நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இவரினுடைய புகைப்படத்தை பார்த்தால் நிச்சயமாக நீ வியக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இவரால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் அத்தனை, இவர் உன் வாழ்க்கையில் உடனிருந்து கொண்டே உனக்கு செய்த துரோகங்கள் அத்தனை, எவ்வளவோ துன்பங்களும் சோதனைகளும் உனக்கு இருந்திருந்தாலும் இதிலிருந்தெல்லாம் என்றோ நீ மீண்டு வந்திருக்கலாம். இதிலிருந்தெல்லாம் என்றோ நீ உனக்குரிய வெற்றியை அடைந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் உன்னை அடைய விடாமல், அதையெல்லாம் உன்னை பெற விடாமல் இவர்கள் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களும் இன்று வரையிலும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத ரணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
மனதளவில் நீ எவ்வளவோ துன்பங்களை தாண்டி விட்டாய். மனதளவில் எவ்வளவோ இன்னல்களை நீ கடந்து விட்டாய். அப்படி இருந்தும் இன்னமும் உன்னை சோதிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் என் பிள்ளை, இதையெல்லாம் இன்றே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றே இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ மாற்றிவிட வேண்டும். உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற காலம் கைகூடி வந்து விட்டது. உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உணர வேண்டிய காலமும் உனக்கு கைகூடி வந்து விட்டது. இனி எந்த இடத்திலும் எதையுமே தவிர்த்து விட முடியாதபடிக்கு உனக்கு பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உறுதியாக நடக்கப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் துன்பங்களை எல்லாம் தொலைத்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் நீ காணப்போகின்ற நேரம் அல்லவா? அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திட வேண்டிய நேரம் அல்லவா? என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நீ ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையை நீ எங்காவது புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இந்த மாற்றங்கள் உன்னை பேரதிசயப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உனக்குள் மாற்றங்களை கொடுக்க வேண்டிய நொடி. அத்தனையிலும் உன்னுடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை உறுதிப்படுத்த வேண்டிய நேரம். இனி என்னவாகும் என்றாலும் நீ ஏதுவாகும் என்றாலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து உனக்குள் இருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் இந்த காலத்தில் எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த தருணத்தில் நான் உனக்கு தர வேண்டிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளை நீ மனம் கலங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும் உனக்காக நான் முன் நிற்பேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த சூழ்நிலைகள் இத்தனை நாளும் உனக்கு காண்பித்த விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உணர வேண்டுமல்லவா? மனதளவில் உனக்குள் சுற்றி இருப்பவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் வேறு. இங்கு யாரையும் யார் மீதும் பழி போட்டு நாம் எதையும் இங்கு சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எல்லாம் அடைய நினைத்தாயோ அவை அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் நீ ஆசைப்பட்டது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போனதற்கும் நீதான் காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உனக்குள் இருந்த சிந்தனைகளும் உனக்குள் இருந்த தேவையான விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு நல்லதை கொடுக்கும்படியாகத்தான் தெய்வம் கொடுத்திருந்தது. ஆனால் எதுவுமே உனக்கு கிடைக்காதபடி நீ நடந்து கொண்டதனால் இந்த வாழ்க்கை தரவிருந்த நல்ல விஷயத்தை கூட உனக்கு தராமல் சென்று விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் நீ விரும்பியதை நான் உனக்கென கொடுக்கும் காலம், அத்தனை மாற்றத்திலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு தர வேண்டிய நேரம். இனி உன்னுடைய சிந்தனைகளினால் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக சரிப்படுத்தி கொள்ள வேண்டிய காலம் என்பதனை மறந்து விடாதே. இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்கப் போகிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய் என்பதனை புரிந்து கொள். இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டுவிட மாட்டோம் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் நீ மட்டும்தான் காரணம் என்று உன் அம்மா சொல்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் யார் எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை நீ வேதனைப்படுத்தி இருக்கிறாய். அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை நீதான் சந்தித்திருக்கிறாய். இதுவெல்லாம் ஒன்றுமில்லை, இதுவெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையே இல்லை என்று நீ நினைத்திருந்தால் என்றோ இந்த சோதனைகளிலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். என்றோ இந்த துன்பங்களை எல்லாம் நீ கடந்து வந்திருப்பாய். அதனால் இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து கொள். இனியாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு வசமாவதை நீ எண்ணிக்கொண்டு பேரானந்தப்படு. அத்தனையிலும் உன் வெற்றி கண்டு உன் அம்மா நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். மற்றவர்களை குறை சொல்லவோ மற்றவர்களை பற்றி பேசவோ இங்கு எதுவும் இனி தேவையில்லை. இது உனக்கான வாழ்க்கை, உனக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை. இதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை நிலையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷம் உன நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.